அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன்னாஸ் இத்தகு ரப்பக்குமுல்லதி ஹலக்கக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஷ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிஸாஅ வத்தகுல்லாஹல்லதி தஸாலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உங்கள் மீதும் என் மீதும் நிலவட்டுமாக என்று துஆ செய்தவளாக இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் தலைப்பு கணவன் மனைவியிடம் நடந்து கொள்ள வேண்டிய முறைகள். அல்லாஹுவின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வீட்டை தவிர பொது இடங்களில் உங்கள் மனைவியர் மீது வெறுப்பை காட்டாதீர்கள் என்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிமுறையாக காட்டி தந்துவிட்டு போயிருக்கிறார்கள். ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? வீட்டில் இருக்கும்போது அந்த கணவர் என்ன செய்வார்னு சொன்னால், மனைவியிடம் அன்பு காட்டி அரவணைக்கிறவராக இருப்பார். அதுவே வீட்டிலிருந்து வெளியில் போன இடத்தில் என்ன செய்வார்? ஆண்களுக்கென்று சுயநலமாக இருக்கும் குணம் வந்துவிடும். தான் ஆண் என்ற கர்வம் வந்துவிடும். அப்படி வந்த உடனே என்ன செய்வாங்கன்னு சொன்னா, பிறர் முன்னாடி மனைவியை அதிகாரம் செய்யக்கூடியவங்களா இருப்பதை பார்க்கிறோம். அப்ப என்ன செய்வாங்க? அவங்க ஆண் என்கிற கெத்தை காட்டுவாங்க. மனைவியிடம் அப்படி செய், இப்படி செய், அதை கொண்டு வாங்க, இதை கொண்டு வாங்க, அதை எடுங்க, இதை எடுங்க, இப்படியெல்லாம் செய்து என்ன செய்வாங்க? ஆண்கள் அவர்களுடைய குரலை உயர்த்தி பேசக்கூடியவர்களாக இருக்கிறதை பார்க்கிறோம். இன்னும் அந்த ஆண் என்ற கணவன்மார்களிடம் இருக்கும் குணம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, குடும்பத்தார்கள் பத்து பேர் உட்கார்ந்து இருக்கும் சபையில என்ன பண்ணுவாங்க?
மனைவியை தாழ்த்தி பேசக்கூடிய ஒரு கணவராக இருப்பார். எப்படின்னு சொன்னா, இவ எப்ப பார்த்தாலும் இப்படித்தான், நல்லாவே சமைக்க மாட்டா, அப்படி இப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, மனைவியை குறை சொல்லக்கூடிய கணவன்களாக இருப்பாங்க. அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. இப்படியாக தனது குடும்பத்தார்கள் மற்றவர்கள் முன்னாடி கணவன் தனது மனைவியை பொது இடத்தில் மற்றவர்கள் முன்னாடி விட்டு கொடுத்து பேசினால், உங்கள் மனைவியை உங்கள் குடும்பத்தார்களோ அல்லது மற்ற உறவினர்களோ எப்படி மரியாதை கொடுப்பாங்கன்னு கணவன் கொஞ்சமாவது யோசிக்க வேண்டாமா? அந்த குடும்பத்தார்களோ மற்ற உறவினர்களோ உடனே என்ன செய்வாங்க, அந்த கணவர் பேசுறதை வைத்து, ஆமா உன் மனைவி செய்த சாப்பாடு சரியில்லை, உப்பு காரம் இல்லை, அப்படி இப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பிட்ட சேர்த்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. மனைவியை இழிவா பேசுறதையும் நம்ம பார்க்குறோம். இதற்கு காரணம் யாருங்க? கணவனான நீங்கள் தானே. அல்லாஹுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தந்த வழிமுறையை கணவன் மனைவி வாழ்க்கை எப்படி வாழணும்னு சொல்லி கொடுத்து அழகான வாழ்க்கையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய மனைவியரோடு வாழ்ந்தும் காட்டியிருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நல்வழியை பின்பற்றக்கூடிய கணவர்மார்களை தவிர மனைவிக்கு மாறு செய்யும் கணவர்களை பற்றி தான் இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கிறேன். பெண் பிள்ளைகளை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா தாய் தந்தையர்களுக்கு அமானிதமாக கொடுத்திருக்கிறான். எதுவரைன்னு சொன்னா, அந்த பெண் மகள் பிறந்து வளர்ந்து பருவ வயது அடையும் வரை அந்த பெண் மகளுக்கு இம்மை மறுமை கல்வியை கொடுத்து நல்லொழுக்கத்தோடு கண்ணியமான முறையில் வளர்த்து பருவமடைந்தவுடன் நல்ல மணமகனாக பார்த்து மணம் முடித்து கொடுத்து விடுகிறார்கள். அந்த பெண் திருமணத்திற்கு பிறகு அரவணைத்து வளர்ந்த தாய் தந்தையரை பிரிந்து, உடன் பிறந்த சகோதர சகோதர சகோதரிகளையும் பிரிந்து, உறவினர்கள், தான் வளர்ந்த வீடு, தன்னிடம் அன்பு செலுத்திய அனைத்தையும் விட்டு தன் கணவர் வீட்டுக்கு செல்லக்கூடிய பெண்ணாக இருக்கிறார் திருமணத்திற்கு பிறகு. அப்படி வரக்கூடிய அந்த பெண்ணை மனைவியை அந்த கணவர் அன்பு காட்டி பார்த்து கொள்கிறவர்களாகத்தானே இருக்கணும். அப்படி பார்த்து கொள்கிறார்களா? அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர.
திருமண வாழ்வை பற்றி அல்லாஹ் அழகாக சொல்லி காட்டுகிறான். கணவன் மனைவிக்கு ஆடையாகவும் மனைவி கணவனுக்கு ஆடையாகவும் இருப்பாள் என்று அழகான முறையில் அல்லாஹ் கூறுகிறான். அப்படிப்பட்ட வாழ்க்கை தான் கணவன் மனைவி வாழக்கூடிய அந்த திருமண வாழ்க்கை. ஆனா கணவர் எப்படி இருப்பாரு? திருமணத்திற்கு பிறகு அவருடைய குடும்பம், உறவுகள், அவர் வளர்ந்த வீடு, இப்படியாக எந்த மாற்றமும் இல்லாமல் அவர்கள் அவர்களுடன் தான் அவர் இருப்பார். அவருக்கு எந்த மாறுதலும் மாற்றங்களும் கிடையாது. ஆனா பெண் அப்படி கிடையாதுல்ல. தனது குடும்பத்தை பிரிந்து உங்களையே அடைக்கலமாக வரும் நம்பி வரும் மனைவியை நீங்கள் நல்ல முறையில் பார்த்து கொள்ளணுமா இல்லையா? கணவனான நீங்கள் என்ன செய்கிறீங்க? உங்கள் குடும்பத்தாரோடு சேர்ந்து கொண்டு அந்த பெண்ணை மன உளைச்சலுக்கு ஆளாக்கிறீங்க. எப்படின்னு சொன்னா, வரதட்சணை கேட்டும் துன்புறுத்தும் கணவராகத்தான் பார்க்கிறோம். டிவி நியூஸ்லையும் சரி, பொது இடங்களிலும் சரி, நாம் பார்க்கக்கூடியதாகவும் கேள்விப்படக்கூடியதாகவும் இருக்கிற விஷயம் என்னன்னு சொன்னா, வரதட்சணை கேட்டு பெண்ணை கொடுமைப்படுத்தி கொலை செய்துவிடும் செய்திகளை பார்ப்பதும் கேட்பதுமாக இருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். கணவன் மனைவியை அடிமைத்தனமாக வைத்துக் கொள்வதும் மற்றவர்கள் முன் மனைவியை விட்டு கொடுத்தும் பேசும் கணவர்களாகத்தான் பார்க்கிறோம். உங்களையே நம்பி வரக்கூடிய உங்கள் மனைவியை அன்பு காட்டி அரவணைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் விலா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டவள்தான் உங்கள் மனைவி. உங்களின் பாதியாக இருப்பவள் திருமணத்திற்கு பிறகு உங்கள் ஆயுள் காலம் முடியும் வரை வரக்கூடிய உறவு என்னன்னு சொன்னா அது கணவன் மனைவி உறவு தான். மற்ற உறவுகள் என்பது குறிப்பிட்ட காலம் வரை தான் உங்களுடன் என்பதை நினைவில் கொள்ளுங்கள் கணவன்மார்களே. உங்கள் மனைவியிடம் அன்பு செலுத்தும் அரவணைக்கக்கூடிய கணவன்மார்களாக நீங்கள் இருந்தீங்கன்னு சொன்னா உங்கள் மனைவி எப்படி இருப்பா? அவளுடைய தாய் தந்தையர் அவளுக்கு கொடுத்த அன்பை பல மடங்காக உங்களிடம் காட்டக்கூடிய மனைவியாக இருப்பாள்.
அல்லாஹுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் அறிவிக்கிறார்கள். என்னன்னு பார்த்தோம்னு சொன்னா, பெண்களுக்கு நலம் நாடுங்கள், நிச்சயமாக பெண் விலா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டாள். விலா எலும்பி எலும்புகளின் மேல் பகுதி மற்றவற்றை விட மிக வளைவாக உள்ளது. அந்த எலும்பை நேராக்க நீர் முயன்றால் அதனை முறித்து விடுவீர். அதனை அப்படியே விட்டு விடுவீரானால் அது வளைவாகவே இருக்கும். அன்புக்கு கட்டுப்படக்கூடியவர்கள் பெண்கள். பெண்களுக்கு நலம் நாடுங்கள் என்று அல்லாஹுவின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி ஐயாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஆறு மூவாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஒன்று ஹதீஸ்லையும் ஹதீஸாகவும் பதிவு செய்கிறார்கள். பெண்களுக்கு நலம் நாடக்கூடிய நல்ல கணவன்மார்களாகவும் கணவர்களுக்கு நல்ல மனைவியாகவும் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல் செயல்களை பின்பற்றி வாழக்கூடியவர்களாகவும் வல்ல அல்லாஹ் எங்களுக்கும் உங்களுக்கும் அல்லாஹு அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.